ஒவ்வொரு பட்ஜெட் கூட்டத்திலும் திருக்குறள் சொல்ல வேண்டும் என்று இல்லை. திருக்குறளை உலக அளவில் கொண்டு சென்றவர் பிரதமர் மோடி. பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு எம் முருகானந்தம் பேட்டி. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு. மாநில செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தாம்பரம் சண்முகம் சாலையில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு எம் முருகானந்தம், மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் கருப்பு எம் முருகானந்தம் கூறுகையில், தமிழ்நாட்டில் இப்போது நடக்கும் அரசாங்கம் அரசுக்கு கிடையாது. அந்த அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு, அந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்களுக்கு, அவர்களது குடும்பங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ற அடிப்படையில்தான் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். இதை ஒன்றை தவிர்த்தாலே தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாறும். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதபடி ஆட்சி நடத்த முடியும். இந்த அரசு கமிஷன் வாங்குவது, லஞ்சம் வாங்குவது, மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பது இதையெல்லாம் நிறுத்தினாலே போதும். பட்ஜெட் கூட்டத்தில் திருக்குறளை சொல்லியிருக்கலாம், தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கலாம் என விருப்பப்படுவது வேறு. தமிழ்நாட்டைப் போல் ஓரொரு மாநிலத்திலும் ஒவ்வொன்று உள்ளது. அவர்கள் எல்லோரும் அதே போல்தான் ஆசைப்படுவார்கள். கடந்த பட்ஜெட் கூட்டத்தில் திருக்குறளை சொன்னார்கள் என்றால் இந்த பட்ஜெட் கூட்டத்திலும் திருக்குறள் சொல்ல வேண்டும் என்று இல்லை. திருக்குறளை பிரதமர் உலகம் முழுவதும் பேசுகிறார். இந்தியாவில் உள்ள அனைவரையும் படிக்கச் சொல்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை தவிர திருக்குறளை இந்திய அளவில் உலக அளவில் கொண்டு போனவர்கள் யாருமே கிடையாது என கூறினார்.
நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எண்பது லட்சம் வாக்குகளை அளித்திருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையிலும் இன்றைக்கு தாம்பரம் பகுதியிலே நன்றி அறிவிப்பு மற்றும் பட்ஜெட் விளக்க கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த தாம்பரம் பகுதியில் மட்டும் எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அளித்திருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும், அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கு இந்த கூட்டம் நடந்துச்சு. அதை ஒட்டி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றது. பட்ஜெட்டில் தமிழ்நாட்டினுடைய பெயர் உச்சரிக்கப்படவில்லை என்று சொல்லி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றிலே மக்கள்கிட்ட விளக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தாம்பரம் பகுதியில் வருகை தந்து அந்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அந்த பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு, ஏழைகள் ஏழைகளுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மக்கள்கிட்ட விளக்கி பேசியிருக்கிறோம். வேறு ஏதாவது கேள்வி என்ன சொல்லணும்?
சார், இப்போ இந்த கார் ரேஸ்லாம் நடக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஏற்கனவே எங்களுடைய மாநில தலைவர் அதை பற்றி பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கார். இன்றைக்கி இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அப்பொழுது பேசும்பொழுது கூட சொன்னேன், எங்கள் பகுதியில் தஞ்சாவூர் பகுதிங்கிறது நெற்களஞ்சியம், அதிகம் நெல் விளையக்கூடிய பகுதி. இந்த அரிசி ஏற்றி கொண்டு போய் இறக்கக்கூடிய வாகனங்களில் கூட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அரசாங்கத்துக்கு ஒரு ஆண்டுக்கு இலக்கு இழப்பு ஏற்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் வைத்திருக்கக்கூடிய சங்கத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஓட்டுறங்கிறத அரசாங்கம் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எது நடந்தாலும் கூட, அது கார் ரேஸாக இருந்தாலும் சரி, அது இந்த மாதிரியான வாகனங்கள் அரசாங்கத்திற்கு செல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இந்த அரசாங்கத்துக்கு, அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசுக்கு கிடையாது, அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் திட்டங்கள் நிறைவேற்றப்படும். இது தவிர்க்கப்படணும். இதை ஒன்று தவிர்த்தாலே போதும், தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாறும். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு ஆட்சி பண்ண முடியும். இந்த ஒன்று, இந்த அரசாங்கம் கமிஷன் வாங்குறது, லஞ்சம் வாங்குறது, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறது, இதை நிறுத்தினா போதும்.
திமுகவினுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து ஒவ்வொரு பட்ஜெட் அறிவிப்பின் போது திருக்குறள் தொடக்கம் தொடக்கத்தில் தான் பட்ஜெட் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இந்த வாட்டி இல்லை அப்படின்னு.
இல்லை, அது வந்து திருக்குறள் திருக்குறள் சொல்லியிருந்தால் நல்லது அப்படிங்கிறத நான் ஒரு தமிழனாக திருக்குறள் சொல்லியிருக்கலாம், தமிழ்நாட்டு கூட ஏதாவது ஒரு ஸ்கீமை சொல்லியிருக்கலாம்னு விருப்பப்படுறது வேறு. ஆனால் அரசாங்கம் இன்றைக்கி திருக்குறள் மட்டும் கிடையாது, இது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு இது இருக்குது, புலவர்கள் இருக்காங்க, அது அங்கங்கே இருக்குது. அப்போ எல்லா மாநிலத்துலேயும் அந்த மாதிரி ஆசைப்படுவாங்களா இல்லையா? கடந்த முறை திருக்குறளை சொன்னாங்கன்னா இந்த முறையும் கட்டாயமாக சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது.
இல்லை, உலகமே ஏற்றுக்கொண்ட
இது இல்லை ரைட் சார்.
இல்லை உலகமே ஏற்றுக்கொற்ற ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூல். திருக்குறள் பொதுமறை நூல்.
திருக்குறளை பிரதமர் வந்து ரைட்டு, திருக்குறளை பிரதமர் வந்து உலகம் முழுவதும் பேசுகிறார், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரையும் படிக்க சொல்கிறார். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அளவுக்கு திருக்குறளை உலக அளவில் இந்திய அளவில் கொண்டு போனது இதுக்கு முன்னாடி யாருமே கிடையாது.
இல்லை சார், அவங்களுடைய பெரிய
இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருந்த காங்கிரஸ் கட்சி கொண்டு போயிருக்காங்களா? திருக்குறளை பற்றி கொண்டு போயிருக்காங்களா? இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் திருக்குறளை பேசியிருக்காங்களா? கிடையாது. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி தான் பேசுகிறார். இதுக்கு முன்னாடி பட்ஜெட்டில் ஒவ்வொரு முறை காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது இவங்க கூட்டணியில் இருக்கும்போது திருக்குறள் வாசிச்சுட்டா பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. திமுக கூட்டணியில் நிதியமைச்சராக இங்கே இருக்கக்கூடிய ப சிதம்பரம் அவர்கள் இருந்த பொழுது கூட, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இருந்த பொழுது கூட திருக்குறளை வாசிச்சுட்டா பட்ஜெட், திருக்குறள் சொல்லிட்டா பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க கிடையாது. இப்போ மட்டும் என்ன வந்துருச்சு? ஒரு தடவை சொல்லலைன்னா அது ஒரு குற்றச்சாட்டா? அது மாதிரி எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி தமிழ்நாடு தமிழ்நாட்டை சொல்லலை, தமிழ்நாடு சொல்லலை அப்படிங்கிறாங்க. எங்கே மா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் முழுவதுமாக வாக்களித்த மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கூட நாங்கள் சொல்லலையே. குஜராத்தை சொல்லியிருக்கோமா, மத்திய பிரதேசத்தை சொல்லியிருக்கோமா, ஊபியை சொல்லியிருக்கோமா, எத்தனை மாநிலத்தை சொல்லியிருக்கோம்? எல்லா மாநிலத்திலையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது பட்ஜெட்டில். இது வந்து தப்பாக மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறாங்க.
சார் பட்
தப்பாக தமிழ்நாட்டு மக்களை ஏமாளிகளாக திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்குது. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வாக்கு இன்றைக்கி எண்பது லட்சம் ஓட்டு இந்த கூட்டணிக்கு அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து திமுகவால் பொறுக்க முடியலை, ஏற்றுக்க முடியலை. அதனால தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு த பிஜேபிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கட்சிங்கிற மாதிரி ஒரு பேரை கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் விட மாட்டோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய எங்களுடைய மாநிலத்தில் மிக தெளிவாக உடனுக்குடன் பதில் சொல்லக்கூடியவர். எல்லாருமே என்ன முடியுமோ நாங்கள் உயிரை கொடுத்து வேலை செய்வோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எங்கள் உயிர் போகிறத பற்றி கூட கவலைப்பட மாட்டோம். கடுமையாக முயற்சி பண்ணுவோம்.